யார் அவ?
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். நீ யாரு?
ஏங்க அப்படி சொல்றீங்க? நான் இருக்கும்போது இப்படி சொல்லலாமா? உங்களையே நினச்சி நினச்சி ஏக்கமாக இருக்கிறேனே.
டக்குன்னு தூக்கமா இருக்கு எனக்கு, வந்து ஒடியாந்துரு.
இதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தேன் என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ செய்தானம்மா.
ஓஹோ ஓஹோ,
உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக இதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ செய்தானம்மா.
ஆஹா ஆஹா,
முன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக இதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ செய்தானம்மா.
அவ எங்கிட்டு இருக்கானே தெரியலங்க. அவ மோரையை கொஞ்சம் காட்டுங்க. ஏதாவது ஒரு லைட்டை அவ மோரையில அடிக்க. ஐயா அவுட்ரு அடியா.
நான் உந்தன் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 குளிர் அல்லவா? நான் உந்தன் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 குளிர் அல்லவா? என்னாலும் என் மேனி பொன்னல்லவா? எழுதாத கதை சொல்லும் கதை அல்லவா? உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக இதோ வாராண்டி வாராண்டி. Hello hello hello,
ஆமாடி, நானும் அதான் சொல்ல வந்தேன். பாட்டெல்லாம் சூப்பரா. ஐயா சிச்சி சிச்சி, நல்ல மனுஷனுக்கு போய் முத்தம் கொடுக்குற.
ஏங்க சும்மா கம்முன்னு இருங்க.
முகரையில பாரு.
அவர் தாங்க என் தாய் மாமன்.
யாரு அப்படி சொல்லு.
இந்த மாமன் தான்.
அதுக்கு மண்டையில முத்தம் கொடுப்ப?
மண்டையில முத்தம் கொடுக்காம இப்ப எங்க கொடுக்க சொல்ற? மாமா நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
உன் முகரை எங்கன எனக்கு நிற்க பேசுறேனே தெரியல எனக்கு.
எப்ப ஒரு லைட்டா இந்த சரி திருப்பிடுவாங்கப்பா. லைட்டா
எப்பா எப்பா நான் தான் சொல்றேனப்பா.
திருப்பாங்க திருப்பாங்க. மீசக்காரர் நீங்க நல்லா இருக்கிறீங்களா? என்ன காலை விரிச்சு போட்டுட்டு உட்காந்துருக்கிறீங்க? சும்மா சொல்லக்கூடாதுங்க.
ஆ,
என் மாமன் எல்லாம் அப்படி தங்கமானவங்க.
எப்படி சொல்ற?
எப்படித்தான் எனக்காக கரும்பு காடு, கருப்பா காடு, நெல்லு காடு, புல்லு காடு அத்தனை எழுதி வச்சிருக்காங்க.
ஆ, இப்போ இந்த தடலை எழுதி வாங்கிடலாம்னு வந்திருக்கியோ?
ஒன்னே ஒன்று தான் பாக்கி.
ஆ, என்னன்னு
தான் சொன்னாங்கல்ல, திடல் எனக்காக தானே சுத்தம் பண்ணியிருக்கு.
கவுன்சிலர் ஒற்றே அடி தான் உன்னைய.
ஏன் அப்படி சொல்றீங்க? அப்படியெல்லாம் பேசாதீங்க.
ஆ, உங்களுக்கு எழுதி
நான் உந்தன் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 குளிர் அல்லவா?
நீ பாடிக்கிட்டே இரு, அப்புறம் கட்டை முட்டை அடிச்ச உடனே டக்குன்னு போயிடும்.
என்னாலும் என் மேனி பொன்னல்லவா? எழுதாத கதை சொல்லும் கதை அல்லவா உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக. ஹலோ,
ஏ நீ என்ன செய்யற?
என்னங்க மாமன் கிட்ட வந்தோம்னா விசில் பறக்குதங்க. ஏங்க நல்லா இருக்கு, நல்லா சொரிஞ்சுங்க. முடி பஞ்சு மாதிரி இருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க.
ஆ எப்படியாப்பட்டவங்க?
என் மாமங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? இந்த மாதிரி கொழுந்தே வந்தானோன்னா நேரா பெட்ரூம் கூட்டிட்டு போவாங்க.
ஏதோ வாங்க போற, நல்லா தெரியுது.
ஏன் நீங்க நினைக்கிற மாதிரி இல்லைங்க.
ஆ
என்ன நேரா பெட்ரூம்ல கொண்டு போய் குப்புற படுக்க போட்டுட்டு ஐயோ தூங்க சொல்லிவிட்டு கடைக்கு போவாங்க.
குப்பரவா? எதுக்கு?
எனக்கா காடை, கவுதாரி, நண்டு, மீன், கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை.
காடை, கௌதாரி, நண்டு, மீன், கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி. அடி போடி அவுசாரி.
யோ என்னடா இப்படி பெரிய இவ்வளவு பெரிய வார்த்தை கேட்குற?
நான் மைக் எடுத்துட்டேன்ல.
சும்மா கம்முன்னு.
சரி அது இருக்கட்டும். ஆட்டுக்கறி சொன்ன ஓகே, ஆட்டு முட்டைங்கிறிய, ஆட்டுக்கு எதிரி முட்டை
ஆமா மச்சான், இவ்வளவு பெருசு மெதுக்கு மெதுக்கு ரெண்டே ரெண்டு இருக்கு. நீங்களே என்னது அது? ஐயோ ரெண்டு தாங்க கிடைச்சது, இன்னும் தொண்டைக்குள்ள அப்படியே இருக்குங்க.
அப்படியே தான் இருக்கும், உள்ளே போகாது.
ஐயோ நல்லா வேற இருந்துச்சே.
நல்லா இருக்கும். அவர் மாவீரன்ட்ட கேளு எப்படி இருக்கும்னு.
ஏன் மச்சான், மாவீர மச்சான், அது முட்டை இல்லையா?
அது முட்டை இல்லை, ஆட்டு கொட்டை.
சரி சரி விடு, ஆட்டுக்கு இருந்தா அது இருக்க தானே செய்யும். சிற்பிக்குள் முத்துக்கள் நான் கோக்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா.
பாடு பாடு.
சிற்பிக்குள் முத்துக்கள் நான் கோக்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா. நீ இன்றைய போதும் நான் இல்லையே, நான் இன்றைய போதும். அக்கா நல்லா இருக்கியாக்கா? என்ன
நல்லா தானே பாடிக்கிறது, இப்போ எதுக்கு ஒப்பரி வைக்கிற?
எங்க அக்கா தங்கச்சியை பார்த்தா எனக்கு அப்பதாக்கா அழுவாச்சி அழுவாச்சியா வருங்க.
என்ன அதான் உங்கள் அக்காவா?
என்ன கொண்ட ரொம்ப சின்னதா இருக்கு. ஐயோ
அது இருக்கட்டும், ஓ முடி கருப்பாக இருக்கும், உங்கள் அக்கா கொண்ட வெள்ளையா இருக்க என்ன?
அது தலைவுல பிறந்தது, நான் கடைசியா பிறந்தேன், அதனால கருப்பா இருக்கு, உங்களுக்கு வெள்ளையா இருக்கு.
அங்கே உட்காந்துருக்கிறது பூரா உன் அக்கா தங்கச்சியா?
நாங்க 10 வயசுல 10 வயசுல
10 வயசுல என்ன ஒண்ணு?
என்ன சிரிச்ச சிரிப்புல உனக்கு இருமல் வேற வந்துருச்சு.
ஏட்டி 10 வயசுல என்ன செஞ்ச?
நாங்க பல்லாங்குழி ஆடினாங்க, நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
இப்படியே கேட்டே வா எல்லாரையும்.
சும்மா கம்முன்னு இருக்கங்க.
ஏன்
நாங்க நல்ல நாள் பெருநாள் தான் அக்கா தங்கச்சி அத்தனை பேரும் ஒண்ணு சேருவோம்.
எத்தனை பேர் அக்கா தங்கச்சி மொத்தம்?
எனக்கு அக்கா தங்கச்சி மட்டும் 32 பேர்.
உங்கள் அப்பா என்ன வேலை பார்க்குறான் அப்படி சொல்லு.
எங்க அப்பனுக்கு அதான் வேலை. சும்மா சொல்லாதீங்க.
ஆ
எங்க அக்கா தங்கச்சி அப்படி சந்தோஷமா இருக்கிறாள் தெரியுமா?
சரி சரி,
அக்கா நீ நல்லா இருக்கிறியா?
கேட்டு வா, ஒவ்வொருத்தெல்லாம் கேட்டு வரியா, நான் போயிட்டு வரேன்.
நீ போயிட்டு மெதுவா வா.
ரைட்.
என்ன வெத்தலை என்ன மொட்டை அடிச்சிருக்கு எங்க அக்கா? டேய் முடி கம்பி மாதிரி நிக்குதேடா. எல்லாம் ஜாலியா இருக்கிறீங்களா? எத்தா நீ நல்லா இருக்கியாத்தா?
கேளு கேளு, வர்றியா கேளு.
அது
அந்த சீரியல் லைட்டில் அந்த புறா ஒன்று பறக்குது, அந்த புறாட்டை போய் கேட்டுவா.
மச்சான் ஒரு நிமிஷம் இருங்க மச்சான். எல்லா மச்சானும் ஓரமா உட்காந்துருக்காங்க, இந்த ரெண்டு பேர் மட்டும் பெண்கள் நடுப்புற உட்காந்துருக்காங்களே, என்ன காரணம்?
அவர்கள் தான் கோபியர் கொஞ்சம் ரமணாபுருக்கு.
கோபியர் கொஞ்சம் ரமண்டா நல்லா ஜாலியா உட்காந்துருக்க. மச்சான் நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
ஏய் எடு விட்ட முட்டை மைக்கை விட்டு எரிஞ்சிருவேன் உன்னை.
ஏன்டா பாரு என் மாமனுக்கு
என்னடி எத்தனை பேரடி நல்லா இருக்கிறான் இப்படி கேட்டுக்கிட்டே நிற்பியா?
ஏன்டா வந்த சொந்தத்தை கேட்கணுமா இல்லையா?
டயம் இல்லை.
நீ ஏன்டா கவலைப்படுற?
சரி ரைட் ஓகே.
தானன்ன தனநன்ன தானன்னா.
இங்கெல்லாம் கிடையாது அது.
ஹலோ ஹலோ தம்பி, என்னடா நீ உட்காந்துருக்கிற? நல்லா இருக்கிறியா?
ஆமாம், அவருக்கு அதான் வேலை.
என்னை பார்த்தவொன்னே ஏற்றுவாருங்க, அப்புறம் இறக்குவார், அப்புறம் பிடிச்சி திருகுவார்.
ம் அவ வாயில ஷாக்கை வச்சு விடுங்க.
சாக்க வைக்கிறியா?
Shock, Electric shock.
chalk. நமக்கு மாமலா போடுற ரேடியோ செட்டுக்கார் பக்கத்தில் ஓனர், அவர் வந்து யூடியூப் சேனல்காரர்.
அவர் பக்கத்தில் இருக்காரு. சரி.
Maaveeran audios and YouTube channel.
ஓஹோ,
இவங்க ரெண்டு பேருமே தான் இன்னருக்கு இன்னரை போட்டு கொளுத்தி எடுத்துக்கிறாங்க.
என்ன அவுட்ரு?
அதே மாதிரி அவுட்ரு விஎஸ்கே ஆடியோஸ், அவுட்ரு விஎஸ்கே.
பரவாயில்ல, படிச்சுட்டே வரும்போது. ஆ, பகலாக்கி ஆ
இந்த இரவை பகலாக்கி அவுட்டரை போட்டு அவர் பிரித்து எடுத்துக்கிறாரு. எல்லா மாமனும் சின்ன பிள்ளைகளா இருக்கிறியா என்ன? இப்போதான் கிளம்பியிருக்கீங்க, கிளம்புங்க கிளம்புங்க. இவங்க ரெண்டு பேரும் கரெக்டாக இருக்கனால தான் நம்ம வண்டி கரெக்டாக ஓடிட்டு இருக்கு.
சரி சரி.
தான் அண்ணன் தன நன்ன தான் அண்ணன்னா
அண்ணா தரண.
போதும் மச்சான். இப்போ ஆள் பாரு உயரமா மட்டார் மட்டார் வாசிக்கிறார் பத்தியா?
அது என்ன காரணம்னா அவன் திடமா இருக்கிறான், திரவம் இல்லை இப்போ
ஓஹோ, சும்மா கம்முன்னு இருக்குங்க. இந்த ஊர் மச்சாண்டெல்லாம் கேட்டு பாருங்க, இந்த ஊர்லயே நான் தான் அடக்கத்திலேயே நம்பர் ஒன்று தெரியுமா?
கொஞ்சம். ஆ நீனா என்ன இப்படி நீ பாட்டு ஊரில் போயிட்டு வர, இந்த ஊருக்குள்ளே போயிட்டு வர, அடக்கத்தில் நம்பர் ஒண்ணுங்கிற.
என்ன ஊர்ல போறேனா? எல்லாம் என் சொந்த பந்தத்தை பார்க்க போனேன்.
சரி சரி, காட்டா.
இதுக்கு பேர் தான் அடக்கம்.
ஏ அப்பா, எத்தனை தண்டி பாம்பம் பழம் மாதிரி.
என்னடா என்னமோ உள்ள இருந்து வெளியில வருது. இதுக்கு பேர் தான் அடக்கம்.
இதுதான் அடக்கமாக்க. ஒடுக்கம் காட்டுங்க.
ஒடுக்கத்தை காட்டவா? இதுக்கு பேர் தான் ஒடுக்கம்.
என்ன எப்பவும் குடு குடுன்னு சத்தம் கேட்கும், இன்னைக்கு வீச்சுன்னு கத்திக்கிட்டு ஓடுது. என்ன
ஐயோ மச்சான் கொடுத்துருங்க, நல்லா இருப்பிய. ஏ கொடுங்கடா. வரும்போது ஒன்று கேட்டீங்கல்ல,
பரிமளா கேட்டிருக்கோம், நானா கேட்டேன்?
உள்ள வச்சிருந்தாங்க, தெரிச்சு ஓடிடுச்சுங்க.
எதுக்குள்ள? அது தெரிஞ்சே தானே செய்யும்.
ஆமா, இவ்வளவு நேரம் நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
எல்லாம் ஆடி காட்டினாங்க, நாங்கள் பாடி காட்டினோம்.
நீங்களுமா?
பாட்டு பாடி
நானும் பாட்டு பாடவா?
நல்லா பாடுவியோ?
அருமையா பாடுவாங்க, சூப்பர் பாட்டு.
பாடு பாடு பாப்போம். எங்க பாட்டு?
ஆமா, நம்ம யாருக்கு கச்சேரிக்கு வந்திருக்கோம்?
நம்ம sanmugam வாயில தான்.
sanmugam கச்சேரினா எப்படி பாடணும்? எல்லாம் வேற பக்கத்தா பாடுவாங்க, பயபக்தியோட பாடணும்.
ரைட் ரைட் ரைட்டு, பாடு பாடு பாடு.
பாடவா? கையெடுத்து கும்பிடுங்க, படாரணும். சீக்கிரம், சீக்கிரம் கையெடுத்து கும்பிடுங்க. படாரம் சாமி பாட்டு.
அப்படி சொல்லு. சாமி பாட்டா? சரி சரி.
சீக்கிரம் சீக்கிரம். கல்லா குலா முண்டே. ஏண்டா?
சாமி பாட்டுன்னா என் காதில் வேற மாதிரி கேட்குது.
ஐயோ, மலையாளத்தில் படிக்கிறாங்க, பாடையை கேட்டு பாருங்க.
இன்னொரு வாட்டி பாடு.
குலா குலா குண்டே
என் ஜெய தெரியுமா?
சுந்தர வடிவேலனி வடிவேலவா ஏழுமையிலேறிவா. சுந்தர வடிவேலனி வடிவேலவா ஏழுமையிலேறி பாபா.
இதை முதல்ல அழகா பாடியிருக்கலாம்ல, அதை விட்டு விட்டு எனக்கும் தான்.
ஆனா இந்த பாட்டெல்லாம் எனக்கு பிடிக்காதுங்க. எப்பவுமே என் சின்ன மச்சானுக்கு பிடிக்கிற மாதிரி.
ஏன்
தங்க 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 தங்க
பயந்துட்டேன் அடி சண்டால சிரிக்கி. என்னது தொங்க தொங்கவா?
எங்க எங்க இப்ப லேட்டஸ்டா வந்திருக்குங்க.
என்னது எங்க பாடு?
தங்க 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 Butterfly butterfly butterfly.
என்ன தங்க தங்கன்னா ஒன்றும்
தெங்க தங்கன்னா தெலுங்குக்காரன்ட்ட போய் சொல்லுங்க, அவங்க அடிப்பாங்க பட்டார் பட்டாருன்னு.
ஆஹா, நீ வாழ்றது தமிழ்நாட்டில் தானே? நல்ல கிராமிய பாட்டா நச்சுன்னு.
ஆனால் அந்த பாட்டெல்லாம் எனக்கு கிராமிய பாட்டா, கிராமிய பாட்டா.
ம் ஆ பாடுங்க.
உங்களுக்காக இப்போ ஒரு பாட்டு பாடவா?
ஆ என் தம்பி ஜெயகாந்த் காண்டி பாடுங்க.
சூப்பர் பாட்டு, ஜெயகாந்த மச்சானுக்காக.
ஆமாம்.
ஏ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு மாமியாருக்கு வாய் கொழுப்பு வைத்த பொடி மாமியார் அடி.
ஏய்
ஏங்க
அப்படியா பாடி வச்சிருக்காங்க?
பாட்டு இப்படி எல்லாம் போடுற.
என்னடிக்க முட்டாத்தனமாக பாடிட்டு இருக்க? நல்ல பாட்டாக பாடுறீங்க.
நல்ல பாட்டாவா?
ஆ சூப்பர் பாட்டு.
சூப்பர் பாட்டா பாடவா? மறிக்கொழுந்தே என் மல்லிகை பூவே மாமனுக்கு புடுக்குலையா.
அப்படி பாடு, அப்படி பாடு. ஆஹா, மாமா மையம் பிடிக்கலையா?
மாத்தியா பாடுறேன்.
மாற்றி தான் பாடுற, வாயில வசம்ப வச்சு தேய்க்க.
நான் அதுக்கு தாங்க அந்த பாட்டெல்லாம் பாடுறதே இல்லைங்க.
ஆ என்னன்னு
சூப்பர் பாட்டு ஒன்று எடுத்திருக்கேன். இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே பாடாத பாட்டு.
அப்படி ஒரு பாட்டு இருக்கா? ஆ
இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே கேட்காத பாட்டு.
யாருமே கேட்காத பாட்டு.
நேத்து நானும் நாயனக்காரரும் ரூம் போட்டோம் புதுக்கோட்டையில.
ஆமா அவர்.
ஏ மச்சான், அந்த 5:45 சுதி ஞாபகம் வச்சிருக்கீங்களா? நான் சொல்ற மாதிரி வாசிக்கப்படாருன்னு.
ஏ என்ன பாடம் கரெக்டாக இது பண்ண அப்புறம்
மறந்துட்டீங்களா? 2:45 பிடிக்க. ஏங்க நீங்க வாசிக்கிறீங்களா? தாக்கு தக்கரி பூக்கு தக்கரி நாக்கு தக்கரி தோக்கு தக்கரி.
நீ எப்படி சொன்னாலும் வாசி பாருங்க அண்ணே.
என் மாமன் பார்த்தியா எப்படி பார்த்தாலும் நக்கரி நக்கரின்னு வாசிக்கிறாரு. மறைந்திருந்து பார்க்கும் மருமம் என்ன. தகுதிமி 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 தகு சொன்னு தகு சொன்னு தகு சொன்னு தா சொன்னு தா நொக்கு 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 நக்கு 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 புழு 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 வாசி. என்ன நக்கு நக்கு புழு புழுனா கூட வாசிப்பியாடா?
என்னடி பாட்டு இது?
என்னடா அதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க?
ஏ ஒழுங்கா பாடுறி.
ஆளுக்கு ஒரு சுதியை பிடிக்க.
ஆ பிடிக்க.
இப்போ பாட போறேன்.
ஆ யாருமே பாடாத பாட்டு, யாரும் கேட்காத பாட்டு.
இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே பாடாத பாட்டு, இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே கேட்காத பாட்டு. நான் பாடினவனாங்க கொத்தாங்க தான் மச்சான் மாமா அத்தனை பேரும் கை தட்டணும்.
ஓகே கை தட்டுவாங்க.
Ready ready, 1 2 3.
பாடு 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 பாடு. ம் ஆ என்ன சத்தமே வரல? யாரா அது சேவிங் பண்ண மலை குரங்கு மாதிரி? என்ன ஒன்றும் கேட்கல, ஒன்றுமே கேட்கலையம்மா.
பாட்டு பாடினேன், கேட்கல.
ஆஹா
இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே பாடாத பாட்டுனா அந்த ஒரு பாட்டு தானே இருக்கு. நல்லா ஜோரா கை தட்டுங்கதா.
ஆ
இன்னும் நல்லா எங்க அத்தாலும் தட்ட மாட்டீங்களா? நல்லா தட்டுங்கதா.
பரவாயில்லையே.
பாட்டு எப்படி இருக்கு?
Super super super.
அப்ப ஒண்ணு கூட சரியில்லையா?
சரியில்லை, நான் அழகாக வர்ணிச்சு ரெண்டு பாடிட்டு டக்குன்னு பாட்டுக்கு போயிடணும் டான்ஸுக்கு.
பாடுங்க. அப்படியா?
சரியா? ஆமாம்மா.
கட்டமாட்டா?
ஆமாம்.
ஓகே.
மனசு மயங்கும்.
மதுரை போடுங்கும்.
என்ன பாடுறேன்? என் நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா தெரியுமா?
இது பஞ்சு முட்டை பழைய துணின்னு உனக்கு தெரியுமா?
உன் கதவை சாத்தடி
உனக்கு விளக்கமா அத்தடி.
வேணும் எனக்கு இதெல்லாம் தேவையா? சரி இப்போ பாடுறேன் லாஸ்ட்டாக ஒரே ஒரு பாட்டு.
ம்
கரெக்டாக சுதியோட பாடிட்டேன்னா நாளையிலேருந்து நீ மாலை இடல அப்படியே மாவீரனோட போயிரு. ஆ, அவர் வீட்டுக்கே போய் உக்காந்துக்கலாம்.
சரிங்க.
பாடகியா பாடகியா போறியா?
அப்படியா? சரிங்க மச்சான், பாடுங்க பாப்போம்.
சரி ரைட். கோடி அருவி கொட்டுதே அடியம் மேல.
ஆஹா ஆஹா
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஓகே.
அது தேடி உசுர முட்டுதே நத முன்னால.
Wow, no comments. Counting.
மலை கோயில் விளக்காக ஒளியா வந்தவளே, மனசோடு தொலை போட்டு என்னையே கண்டவளே, கண்ண மூடி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே, கண்ண மூடி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே. பாடு பாடு.
என்ன சுதீர பாடுனீங்க?
யாரு பிடிச்சது?
எங்க என்ன பிடிச்சிங்க? அஞ்சரையா? அப்போ இப்போ பாட போறேன்.
டக்கு டக்குன்னு டக்குன்னு பாடணும்ப்பா. ஆ ஆ ஏய் பாடு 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 பாடு.
கண்ணி கண்ணி.
ம்,
அடி கோடி அருவி கொட்டுதே அடி கொம்மால.
உயிரை கொடுத்து எவ்வளோ அழகா பாடி. ரொம்ப அப்படியே நடிப்பிய. பரிமளா எப்படி சொல்லுவேன்? நடிப்பேன்.
சப்பா
சரி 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 சரி. ஆ, ரொம்ப நடிக்காத, விடு விடு.
இங்க தரவாதரா.
ஏன் அதே?
10,050 ரூபா பணம் கட்டணும்டா. இடுப்புனா 10,050 ரூபா.
ஆமாம், கட்டமுட்டா போட்டு டக்குன்னு டான்ஸை.
தானான தானான தானானா ஏ நானா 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 நானா. காணு கருங்குயிலே கனக மல்லிய பாரு, உன் கண்ணால என்ன பார்த்தா எனக்கு ஆயுசுதான். காணு கருங்குயிலே கனக மல்லிய பாரு, உன் கண்ணால என்ன பார்த்தா எனக்கு ஆயுசுதான். ஒரு பரங்கள் மனசுக்குள்ள பச்சை கிளி நீ நுழைஞ்ச பம்பரமா சுத்துறனே என் புள்ள நீ ஒளிஞ்ச. காணு கருங்குயிலே கனக மல்லிய பாரு, உன் கண்ணால என்ன பார்த்தா எனக்கு ஆயுசுதான். காதலில பயிர்களில் கண்மணியே உலகத்தில கடவுளும் காதலிச்ச கதை இருக்கு பூமியிலே. காதல் இல்லா உயிர்கள் இல்ல கண்மணியே உலகத்தில கடவுளும் காதலிச்ச கதை இருக்கு பூமியில. காதோர ராகம் போல காதலனி தூவு உள்ள சேதார இல்லாம தான் வளவப்ப வாடி மல்ல. என் மூச்சு காத்தே அடி நீதானடி, இனி நீ இன்றி என் வாழ்வில் சுகமேதடி சுகமேதடி. நானே கரும்புயிலே கனகமல்லிய பாரு, உன் கண்ணால என்ன பார்த்தா எனக்கு ஆயுசுதான் நூறு. மனசு ரெண்டும் சேர்ந்து புட்டா மரணம் கூட அதுக்கு இல்ல, காதலில தோத்து புட்டா காலத்துக்கும் இருக்கும் புள்ள. மனசு ரெண்டும் சேர்ந்து புட்டா மரணம் கூட அதுக்கு இல்ல, காதலில தோத்து புட்டா காலத்துக்கும் இருக்கும் புள்ள. ஆகாய நிலா போல சேர்ந்து நம்ம வாழவில்லை, அறநொடி உன்னை பிரியா வர ஒண்ணும் வேணும் புள்ள. ஆகாய நிலா போல சேர்ந்து நாம வாழ்வோம் புள்ள, அறநொடி உன்னை பிரியா வர ஒண்ணும் வேணும் புள்ள. என் மூச்சு காத்தே காத்தே அடி நீதான் அடி, இனி நீ இன்றி என்பார் சுகமேதடி சுகமேதடி. காணே கருங்குயிலே கனகமல்லிய பாரு, உன் கண்ணால என்ன பார்த்தா எனக்கு ஆயுசுதான். காணே கருங்குயிலே கனகமல்லிய பாரு, உன் கண்ணால என்ன பார்த்தா எனக்கு ஆயுசுதான். ஒரு பரங்கள் மனசுக்குள்ள பச்சைக்கிளி நீ நுழைஞ்ச, பம்பரமா சுத்துறனே எடி புள்ள நீ பொழிஞ்ச. காணே கருங்குயிலே கனகமல்லிய பாரு, உன் கண்ணால என்ன பார்த்தா எனக்கு ஆயுசுதான் நூறு.